நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இயக்குனர் மாரி செல்வராஜை குறித்தும் udayanidhi அவர்களை குறித்தும் ஒரு கருத்தை ஊடகங்கள் மத்தியில் சொல்லியிருந்தார். மேலும் தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் இந்த நேரத்தில் எதற்காக இந்தியா கூட்டணியுடைய மீட்டிங்க்கு போகணும், அவர் thoothukudi_la இருந்து களப்பணியாற்ற வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியையும் விமர்சனத்தையும் அதே ஊடகங்கள் முன்பாக சொல்லியிருந்தார். அதற்கான பதிலடியாக இந்த வீடியோ இருக்கும். இது உங்களது The White Notice. நண்பர்களே, இயக்குனர் maariselvaraj அவர்கள் களப்பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஊடகத்துக்கு பே பேட்டி கொடுக்குறாரு. அப்போ மிகவும் உணர்வுபூர்வமாக பேசுகின்றார். இந்த ஊர் என்னுடைய ஊர், இந்த மக்கள் என்னுடைய மக்கள், நான் இயக்குனர் இயக்குனர் அல்ல, அது ரெண்டாவது பட்சம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்னை கூப்பிடும்போது என்னை ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக அவங்க பார்க்குறாங்க. ஆகவே இந்த நேரத்தில் என் ஊர் மக்களோடு இருந்து களப்பணி ஆற்றுவது தான் எனக்கு சந்தோஷம். மெட்ராஸ் போனால் தான் நான் இயக்குனர், எனக்கு மைண்டு ஃபுல்லாக எனக்கு இங்கே தான் இருக்குது, நான் இங்கே தான் வேலை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இரண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் இங்கே வந்திருக்கும் பொழுது udayanidhi வேறொரு பகுதியில் களப்பணியாற்றி கொண்டிருந்தார். அப்போ என் ஊரை பற்றியும் என் ஊரில் நீர் சூழ்ந்ததை பற்றியும் udayanidhi அவர்களுக்கு எடுத்து சொல்லி இங்கு தேவையான அதிகப்படியான உதவிகளை நான் அவர் மூலமாக வரவழைச்சு நான் செய்தேன். அந்த மக்களை மீட்கக்குண்டான பணிகளை நானும் udayanidhi அவர்களும் சேர்ந்து செய்தோம் அப்படிங்கிறார். மக்களை, நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கேட்குறேன், திரைப்படத்தில் மட்டும் சேர்ந்த இருவர் நேரடியாக உண்மையாகவே களத்தில் வந்து அந்த மக்களுக்காக பணியாற்றுவது நல்ல விஷயமா இல்லை விமர்சனத்துக்குரிய விஷயமா? நீங்களே சொல்லுங்கள். ரெண்டு பேருமே களத்தில் இருக்காங்க. அண்ணாமலை களத்தில் இருக்காரா? அண்ணாமலை எங்கே இருக்கார்? ஒரு இடத்துல இருந்து நிவாரணப் பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார். நிவாரணப் பொருட்களை யார் வேணாலும் அனுப்பலாம், செய்ய முடியும். அதை நான் தவறு சொல்ல, நிவாரணப் பொருட்கள்ங்கிறது உதவிதான். ஆனால் களப்பணியாற்றுறது யார்? களப்பணி ஆற்றலைன்னு சொல்கிறார் இல்லையா? முதலமைச்சர் மட்டும்தான் இங்கே இல்லை, எத்தனை பேர் இங்கே இருக்காங்க? நிதியமைச்சர் இருக்கார், விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கார், இன்னும் பல்வேறு நிர்வாகிகள், முன்னணி நிர்வாகிகள் எல்லாமே களப்பணியாற்றி கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆகவே மாரி செல்வராஜுடைய அளப்பரிய பணியை பாராட்டணும். அவர் திரைத்துறையில் எல்லோருக்கும் ஒரு முன்னோடியாக இருக்கணுங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியை குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அவர் மிகச்சிறந்த மக்கள் பணியையும் களப்பணியையும் ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். இரண்டாவதாக, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க ஊடகங்கள் என்னென்னா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு உதயநிதிக்கு ஸ்பெல்லிங் தெரியுமான்னு கேட்குறீங்க. அங்கு களத்தில் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஸ்பெல்லிங் படிச்சுட்டு வந்து தான் உதவி செஞ்சிட்ருக்காங்களா?
அங்கே உதவி செய்யக்கூடிய பாமர மக்கள் பல பேர் உதவி செஞ்சிட்ருக்காங்க. உதவி செய்வதற்கு மனம் தான் வேணும், களப்பணி ஆற்றக்கூடிய உறுதி தான் வேணும், உத்வேகம் தான் வேணும், தமிழ் மக்களின் மீது அன்பு தான் வேணும். நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? களப்பணி ஆற்றிட்டே இருக்கீங்க. ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து நிவாரணப் பொருட்களை அனுப்பிட்டு இருக்கீங்க. நிவாரணப் பொருட்களை எல்லோருமே அனுப்பலாம். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு அனுப்பி வச்சாங்க, எல்லா இடங்கள்லேருந்தும் அனுப்பலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? udayanidhi களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றார், மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த பேச்சு அண்ணாமலை அவர்களே, இது எதை காட்டுது அப்படின்னா, நீங்கள் ஒரு Ex. IPS அப்படிங்கிற மனநிலையிலேயே தான் இன்னும் இருக்கீங்க. நீங்கள் மக்கள் பணியாற்றக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வரலை. நீங்கள் உங்களை ப்ரமோட் பண்ணக்கூடிய நடை யாத்திரை, பாத யாத்திரை இதுதான் செஞ்சிட்ருக்கீங்க. மக்கள் பணி, களப்பணிக்கு நீங்கள் இன்னும் வரலை. ஆகவே udayanidhi மக்கள் பணியாற்றி உங்களை விட வேகமாக போயிட்டுருக்காரு, நீங்கள் பின்தங்கி இருக்கீங்க. ஆகவே இந்த விமர்சனம் தேவையற்றது. அடுத்தது, தமிழக முதல்வரை குறித்து நீங்கள் ஒரு விமர்சனம் வச்சீங்க. என்னென்னா, இந்தியா கூட்டணியுடைய மீட்டிங் எதற்கு? இந்தியா கூட்டணியுடைய மீட்டிங்க்கு மட்டுமா அவர் போயிருக்காரு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க நேரம் கேட்டு சந்தித்து புயல் நிவாரண நிதியை உடனே விடுவிக்கணும்னு கோரிக்கை வைக்கவும் அவர் போயிருக்காரு. அது நமக்கு முக்கியம் இல்லையா? அதை நீங்கள் எங்கேயாவது பேசுனீங்களா? அதை தேவையற்றதுன்னு சொல்லுங்களேன் ஒரு வார்த்தை. தேவையில்லாமல் களப்பணியாட்டிட்டு இருக்கிறத விட்டு போட்டு எதுக்கு போய் பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு இருக்காருன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். உங்களால் சொல்ல முடியுமா? ஆகவே அண்ணாமலை அவர்களே, உங்களுடைய விமர்சனங்கள் நியாயமாகவும் தரமானதாகவும் இருந்தால் அது வரவேற்கப்படும். இல்லை என்றால் நீங்களே உங்களை கேவலப்படுத்திக் கொள்வீர்கள். ஆகவே நண்பர்களே, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நம்முடைய கோரிக்கை என்னென்னா, முதல்ல நீங்கள் எத்தனையோ முறை கூட்டணி பிரிஞ்சிருச்சுங்கிறதுக்காக குழுவாக போய் டெல்லியில் பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் பார்ப்பதற்காக பல முறை சென்றீர்கள். இந்த முறை நீங்கள் உடனே கிளம்பி, இன்றைக்கே கிளம்பி குழுவாக போய் முதலமைச்சர் கேட்ட நிவாரண நிதியை பிரதமர் அவர்களே உடனே கொடுங்க. தமிழக மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆகவே தமிழகத்தில் நாம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா முதல்ல நீங்கள் நிவாரணத் தொகையை விடுவீங்கன்னு சொல்லி கோரிக்கை வைத்து நிவாரண நிதி தமிழக அரசுக்கு உடனே கிடைக்குமாறு செய்வது தான் சிறந்த பணியாக இருக்கும். அண்ணாமலை அவர்களே, முதல்ல நீங்கள் அதை செய்யுங்க. ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குற வேலைகள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.